சீட் பென், சீட் பென்சில்லாம் தயாரிக்கிறோம். ரீசைக்கிள் பண்ண பேப்பர்ல இருந்து நாட்டு விதைகளை கொண்டு நாங்கள் பென்னுகள் தயாரிக்கிறோம். நான் இங்கே யூஸ் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி மண்ணில் போட்டிங்கன்னா இதுலேருந்து செடி வளரும். அப்படி செடி வளரனாலும் பரவாயில்ல, மண்ணுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம் இதையும். இந்த பென்சில் வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணியும் தருவோம். திருக்குறள், அப்புறம் பர்த்டே கிஃப்ட்டுக்கு, ஃபங்க்ஷனுக்குலாம் எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபோட்டோ போட்டு அவங்க பேர் போட்டு நாங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட்டும் பண்ணுறோம் மேம்.
சரி, என்ன இதெல்லாம் கூட வச்சிருக்கீங்களா? இது எதை எல்லாமே ஃப்ரெஷ்ல இருந்து எல்லாமே இதுல செய்றீங்களா?
ஆஹா இல்லை, இது மூங்கில் மேம். இதெல்லாம் இது வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறது.
இது மட்டும் சீடு இருக்கு இதுல மட்டும், பேனா பென்சில மட்டும்.
ஆமாங்க.
பேனா பென்சில் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டோம்னா அதுல செடி வருங்களா?
ஆமாங்க மேம். இது நாட்டு விதை தான், உங்களுக்கு ரசாயனம் கலந்த விதையே இல்லை.
நாட்டு விதைகள்.
நாட்டு விதைகள் தான் மேம் இது வந்து.
எப்படி உங்களுக்கு ஐடியா தோணுச்சு இந்த மாதிரி வைக்கணும்னு?
இல்லை, பார்த்து தான் கற்றுக்கிட்டோம் நாங்கள். இது வந்து நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் முழுசா இறங்கி இருக்கோம் இதுல இருந்து.
டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்கீங்களே. பேனா பென்சில் நம்ம யூஸ் பண்ணாம தூக்கி குப்பையில போடுவோம். ஆனா அது அந்த அளவுக்கு யூஸ் இல்ல.
ஆமாங்க மேம்.
ஆனா இதுல அதுல இருந்து உங்களுக்கு செடி வருது.
அப்படி செடியும் வரலனாலும் பரவாயில்ல, இது மக்குச்சுன்னா அந்த மண்ணுக்கு வந்து நம்மளுக்கு உரம் தான். அது நம்ம மண்ணுக்கும் ஒரு எனர்ஜி பூஸ்ட் கொடுக்குற மாதிரி தான் இது உங்களுக்கு.
இப்ப இதுல என்னென்ன விதைகள் வச்சிருக்கீங்க?
இது 5 விதை இருக்கு மேம். பாலக்கீரை, வெண்டைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இது 5 விதைகள் வச்சிருக்கோம் மேம்.
நீங்க வந்துட்டு கொரியர்லாம் யாரும் கேட்டாங்கன்னா அந்த மாதிரி கொரியர் சார்ஜ் தான்.
அனுப்புவோம் மேம்.
கொரியர்னா எவ்வளோ? எஸ்டி கொரியர்ல இருந்து?
ST courier ma'am. Courier மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும் மேம்.
சரி.
இது நீங்கள் பல்க் ஆர்டர் கொடுத்தா உங்களுக்கு ரேட்டும் கம்மி பண்ணுவோம் மேம்.
இப்போ இந்த ஸ்கூலுக்கு வந்து இந்த பசங்களுக்கு ஸ்கூல் மொத்தமா பல்கா ஆர்டர் பண்ணா அந்த மாதிரி கொடுப்பீங்களா?
கம்மி பண்ணி தருவோம் மேம்.
டீச்சர்ஸ் டே இந்த மாதிரிலாம் சில்ட்ரன்ஸ் டேலாம் வருதுல்ல, அதுக்கெல்லாம் ஆர்டர் போட்டு மொத்தமாக கேட்டால் கொடுப்பீங்களா?
கொடுப்போம். இப்போ நாங்கள் எங்கள் காஞ்சிபுரத்தில் SSKV ஸ்கூலில் நாங்கள் 500 பென்னு, ஃப்ளாக் பென்னு தயாரித்து கொடுத்துருக்கோம்.
சொந்தமாக தயாரிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நாங்களே பண்ணி கொடுத்துருக்கோம் மேம்.